தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா tamilnadu pollution control board வந்து ஒரு டேட்டா வந்து சப்மிஷன் பண்ணுறாங்க. அந்த டேட்டா வெளி வந்த உடனே பார்த்தீங்கன்னா tamilnadu டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கு வந்து மாபெரும் ஒரு அதிர்ச்சி. அதுவும் குறிப்பாக Cuddalore மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேலி மற்றும் பரங்கிப்பேட்டை இந்த பகுதிகளுடைய வாழும் மக்களுக்கு வந்து மாபெரும் ஆபத்து அப்படின்றதான் அந்த ரிப்போர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். tamilnadu pollution control board வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடுத்த இந்த ரிப்போர்ட்டில் மனித குலத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு டாக்ஸிக் heavy metal வந்து அதிக அளவு வந்து நீர்நிலைகளில் வந்து இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் எத்தனை மடங்குன்னு தெரியுமா? 115 மடங்கு வந்து நீர்நிலையில இருக்கும் அப்படின்ட்டும், நிலத்தடி நீரில் வந்து பார்த்தீங்கன்னா 62 மடங்கு அளவு வந்து இந்த டாக்ஸிக் heavy metal வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கு அப்படின்ட்டு வந்து அந்த ரிப்போர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த heavy metal வந்து அதிக அளவு ப்ரெசென்ட் ஆகிறதுக்கான காரணங்கள் என்னங்கிறதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒன் பை ஒன்னா. tamilnadu pollution control board வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 17/12/2024 இந்த தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேலி சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய நீர், அது இல்லாமல் மண், இந்த மாதிரி இடத்துல வந்து சாம்பிள் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. சாம்பிள் கலெக்ட் பண்ணிட்டு இந்த மண்ணில் என்ன விதமான ஹெவி மெட்டல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ட்டு வந்து ஆய்வகத்துக்கு அனுப்புகிறாங்க. அந்த ஆய்வக ரிப்போர்ட்டில் வந்து என்ன மாதிரி heavy metal இருக்குது அப்படின்ட்டு வந்து அந்த ஆய்வகம் வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாதரசம், நிக்கல், let, cadmium போன்ற டாக்ஸிக் heavy metal வந்து ரொம்ப அதிக அளவில் வந்து இருக்குது அப்படின்ட்டு வந்து அந்த ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க. tamilnadu pollution control board வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இடத்துல வந்து சாயில் வாட்டர் சாம்பிள் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நீர்நிலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா 17 இடம் சூஸ் பண்ணி சாம்பிள் வந்து எடுத்துகிட்டு போய் அனாலிசிஸ் பண்ணியிருக்காங்க. அதில் 15 நீர்நிலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பாதரசத்தினுடைய அளவு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதனுடைய அளவு வந்து என்ன நம்ம பார்த்தோம்னா 0.0012 mg per லிட்டர்ல இருந்து 0.115 mg per litre அளவுக்கு வந்து பாதரசம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பக்கிங்காம் கால்வாய் இந்த நீர்நிலைகளை வந்து பார்த்தீங்கன்னா 115 மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதரசம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கிரவுண்ட் வாட்டர், அதாவது நிலத்தடி நீரில் வந்து 9 இடம் வந்து சாம்பிள் கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் 6 கிரவுண்ட் வாட்டர் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாதரசத்தினுடைய அளவு வந்து ரொம்ப அதிகம். அந்த அதிகமான அளவுகள் வந்து என்ன நம்ம பார்த்தோம்னா 0.0025 mg per லிட்டரில் இருந்து 0.0625 mg per litre அளவுக்கு வந்து பாதரசம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ ஒரு நிலத்தடி நீரில் வந்து பாதரசத்தினுடைய அளவு வந்து எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 0.001 mg per litre அளவில் வந்து மட்டுமே தான் இருக்கணும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு வந்து அந்த ரிப்போர்ட்டில் வந்து அவங்க வந்து சொல்லி இருக்காங்க. குறிப்பாக வானதி ராயபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பாதரசத்தினுடைய அளவு 62 மடங்கு. ஏன் இந்த நீர் மெயினாக இங்கே வந்து எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த வானதி ராயபுரம் பகுதியில் ஓடக்கூடிய நீர் தான் வந்து அங்கே இருக்க மக்கள் வந்து நீண்ட காலமாக வந்து இந்த நீரை வந்து குடிக்கிறதுக்கு பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அப்போனா இந்த பாதரசத்தை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து கன்சியூமாக பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து யோசிக்கக்கூடிய ஒரு செயல். இந்த tamilnadu கவர்மெண்ட் வந்து இந்த ஆக்ஷன் வந்து எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்தவங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த tamilnadu கவர்மெண்ட் வந்து இந்த ஆக்ஷன் வந்து எடுக்கிறதுக்கு யார் காரணமாக இருக்கிறீங்களோ வந்து தெரிஞ்சுக்கலாம். 2023 இந்த சுற்றுச்சூழல் மீது அக்கறையாக இருக்க நிறைய விதமான ஒரு அமைப்பு இருக்குது. அதுவும் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பூ உலக நண்பர்கள்ன்ட்டு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா 2023 வந்து நெய்வேலியில் இருக்கக்கூடிய பழுப்பு நிலக்கரி சுரங்கங்கள், அனல் மின் நிலையங்கள் இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர், நீர்நிலைகள், குடிநீர், அதுக்கப்புறம் விவசாய நிலங்கள் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து சாம்பிள் கலெக்ஷன் பண்ணிட்டு என்ன மாதிரி ஹெவி மெட்டல்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்ட்டு வந்து அவங்க செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணிட்டு அவங்க கொடுத்த அந்த டேட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸிக் heavy மெட்டல்ஸ் பர்மிட் லெவலோட ரொம்ப அதிகமாக இருக்குன்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்கள ரிப்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரிப்போர்ட்டில் வந்து என்ன மாதிரி heavy metal இருக்குது அப்படின்ட்டு வந்து அவங்க சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாதரசம், nickel, cadmium, zinc, boron, selenium போன்ற heavy மெட்டல்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ உலக நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற இன்னொரு ரிப்போர்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு வெள்ளூர், அதுக்கப்புறம் வந்து தொல்காப்பியர் நகர் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நீர்நிலை தொட்டிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சாம்பிள் கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நீர்ல வந்து பார்த்தீங்கன்னா 250 மடங்கு வந்து பாதரசம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் இவங்க வெளியே விட்டுற உடனே பார்த்தீங்கன்னா தென்மண்டல பசுமை தீர்ப்பாயமே வந்து தானாக முன் வந்து இந்த வந்து கேஸை எடுத்து இங்கே வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இந்த கேஸை போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூவுலக நண்பர்களின் சார்பாக வந்து சுற்றுச்சூழல் பொறியாளர் பிரபாகரன் வீர அரசு வந்து அவரு தாக்கல் பண்ண கேஸு வந்து போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில வந்து tamilnadu pollution control board வந்து அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா பூவுலக நண்பர்கள் கொடுத்த டேட்டா வந்து ரொம்ப தப்புன்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த tamilnadu pollution control board அவங்களும் வந்து சாம்பிள் கலெக்ஷன் பண்ணிட்டு அவங்க ஒரு ரிப்போர்ட் வந்து சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா பூவுலக நண்பர்கள் வந்து சொன்ன டேட்டாலாம் உண்மை, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாதரசத்தினுடைய அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்ட்டு வந்து tamilnadu pollution control போர்டே வந்து ஒத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 16/6 16ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 இந்த டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா பூவுலகின் நண்பர்களின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா மூத்த வழக்கறிஞர் வக்கீல் ராதாகிருஷ்ணனும் வெற்றிச்செல்வன் வக்கீலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸுக்காக வாதாடுறாங்க. அப்படி வாதாடும் போது பார்த்தீங்கன்னா இந்த பாதரசத்தினால ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி வந்து அவங்க எல்லாமே சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ தொகுப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அது இல்லாமல் வந்து நம்ம சேனல் சார்பாக வந்து நான் வந்து என்ன சொல்கிறேன்னா இந்த நெய்வேலி அது இல்லாமல் வந்து பரங்கிப்பேட்டை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலவச ஒரு மருத்துவ பரிசோதனை கூடம் வந்து அங்கே இருக்க மக்களுக்கு வந்து நடத்தணும். நடத்தி அந்த மக்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா பாதரசனுடைய அளவு வந்து ரொம்ப அதிக அளவு எங்களுக்கு கன்சியூம் பண்ணியிருக்காங்களா, எங்களுக்கு உடல்நிலை வந்து எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயிலாக ரிப்போர்ட் எடுத்து அந்த மக்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளெல்லாம் வந்து செய்யணும் அப்படிங்கிறத வந்து நம்ம சேனல் சார்பாக வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ தொகுப்பு எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த மாதிரி விளைவுகள் பற்றிலாம் வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். Thank you so much friends.